மனதிலே மனிதனுக்கு நோய் ஏற்பட்டு விட்டால் அந்த நோய் உடல் நோயை விட கடினமானது. உடலிலே நோய் ஏற்பட்டு விட்டால் அதற்கு வைத்தியங்கள் செய்து கொள்ளலாம், மருத்துவம் செய்து கொள்ளலாம், விரைவிலேயே அது குணமாகிவிடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஆனால் உள்ளத்திலே மனிதனுக்கு நோய் ஏற்பட்டு விட்டால் அதற்கு மருந்து என்பது ஷரியாத்தினுடைய முறையில் முறையில் தான் அதற்கு மருந்திட வேண்டுமே தவிர வெளி தோற்றத்திலே மனிதர்களால் அதற்கு மருந்து கொடுக்க முடியாது, அதை குணப்படுத்த முடியாது. இப்ப சொல்லப்பட்ட பொறாமை என்ற நோய் ஒரு மனிதனுக்கு வந்து விட்டது என்று சொன்னால் அதற்கு வைத்தியம் என்ன? அந்த பொறாமையை விட்டுவிட வேண்டும். பொறாமை எதன் காரணமாக ஏற்பட்டதோ, எந்த மனிதரின் மீது ஏற்பட்டதோ அந்த மனிதரிடத்திலே மார்க்க முறைப்படிக்கு சுமூகமாக மன நிம்மதியோடு மன மகிழ்ச்சியோடு பழகக்கூடிய உறவாடக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும். பிறகு அதற்காக வேண்டி இவர் செய்துவிட்ட அந்த பொறாமைக்காக வேண்டி வருந்த வேண்டும், அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய வேண்டும். யாரை பொறாமைப்பட்டாரோ அவரை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அவரோடு உறவாடக்கூடிய தன்மையை உருவாக்கி கொள்ள வேண்டும். மௌலானா அஷ்ரப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இது சம்பந்தமாக ஏராளமான விளக்கத்தை தங்களுடைய இஹ்யா என்ற நூலிலே எழுதுகின்றார்கள். மன மனம் சம்பந்தப்பட்ட நோய் ஒரு மனிதனுக்கு ஏற்பட்டு விட்டால் அதற்கு இலாஜ், வைத்தியம் என்ன? அதுக்கு ஒரு மனிதனுக்கு பொறாமை, இன்னொரு மனிதருக்கு வேறு ஏதாவது மனம் சம்பந்தப்பட்ட தீமைகள் ஏற்படுகின்றன என்று சொன்னால் மன மன தீமைகளை அகற்றுவதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிமுறைகளை சொல்லி தந்திருக்கின்றார்கள். அதை கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடித்து அந்த நோயை நீக்குவதற்குரிய வழியை உண்டாக்கிக் கொள்ள வேண்டும். மௌலானா அஷ்ரப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், பொறாமை வந்தால் அது எப்படி நீக்கப்படும் நீக்க வேண்டும் என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம் தங்களுடைய வாழ்க்கையிலே நடந்ததை சொல்லி காட்டுகின்றார்கள். ஒரு நாள் அவர்கள் மகரிபுடைய தொழுகையை தொழுது விட்டு உட்கார்ந்திருக்கின்றார்கள். தஸ்பீஹாத்துகள் ஜிக்கர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் மஸ்ஜிதில். அவருக்கு அருகிலே அவர் இவருக்கு மௌலானா அவர்களுக்கு தெரிந்தவர் ஒருவர் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார். இன்னொருவர் வெளியிலிருந்து வந்தார். அவர் ஒரு பெரிய ஆபீசர், பெரிய அதிகாரி ஒருவர். வந்தவர் இந்த மௌலானாவுக்கு அருகிலே உட்கார்ந்து இருக்கிறார் அல்லவா, அவரிடத்திலே முசாபா செய்து சலாம் சொல்லி முசாபா செய்து அவரிடத்தில் பேசிக் கொண்டிருந்தார். மௌலானா அவர்கள் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்படி உட்கார்ந்து இருக்கும் போது இவங்களுக்கு ஒரு எண்ணம், இந்த அதிகாரி இவர் பாரு பெரிய அதிகாரி, அவர் அதிகாரி என்பது தெரியும், வந்தாரு, எனக்கு பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற இவர்கிட்ட இவருக்கு சலான் சொன்னாரு, முசாபா பண்ணாரு, அவர் கூட பேசிட்டு இருக்காரு. நான் பக்கத்துல தான் உட்கார்ந்து இருக்க, ஒரு சலான் சொல்லல, என்கிட்ட வந்து முசாபா பண்ணல, என்கிட்ட பேசவும் இல்லையே என்று அவர்கள் தங்களுடைய வரலாறை எழுதுகின்றார்கள். இப்படி தங்களுக்கு நடந்த நிகழ்ச்சி, இப்படி ஒரு எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. இந்த மனிதர் வந்தாலும் பாருங்க என்கிட்ட பேசவே இல்லை, எனக்கு சலான் சொல்லல அப்படின்னு ஒரு விதமான எண்ணம். அந்த எண்ணம் பொறாமை.
பொறாமையினுடைய லேசான ஒரு சாயல் அது. இந்த பொறாமை ஏற்பட்டது. உடனே நான் சைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடினேன். என்னுடைய மனோ இச்சையை, மனோ எண்ணங்களை விட்டும் பாதுகாப்பு தேடினேன். அவர்கள் சொல்லுகின்றார்கள், நான் உடனே நினைத்தேன், சரி வந்தவர் அவர் அதிகாரி, அவருக்கு அவருக்கும் பழக்கம், எனக்கு அவர் பழக்கம் இல்லை அதிகமா, அதனால பழக்கமான அவரிடத்துல சலாம் சொல்லி அவரிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றார், அதனால எனக்கு என்ன வந்துச்சு, நான் ஏன் அவரை பத்தி பொறாமப்படணும், அவருடைய அவரை பற்றி மனசுல நான் ஏன் தவறாக நினைக்கணும் என்று உடனடியாக நான் முதல்ல நினைத்த அந்த எண்ணத்தை மாற்றிக்கொண்டேன். அப்படி மாற்றிக்கொண்ட பின்னாலே எனக்கு பொறாமை வந்துருச்சு முதல்ல, அதுக்கு என்ன பரிகாரம் என்று நான் சிந்தனை செய்தேன். முதல்ல ஆரம்பமாக பொறாமையுடைய ஒரு சாயல், லேசான ஒரு நிலை எனக்கு வந்து விட்டது. அப்படி வரக்கூடாது உள்ளத்துல. அப்படி வந்துச்சுன்னு சொன்னா அது நப்சுக்கு ஆதாரமாக ஆகி போயிடும், என்னுடைய கல்வை கெடுக்கக்கூடியதாக ஆயிடும், என்னுடைய ரூஹுக்கு மாற்றமானதாக ஆயிடும், என்னுடைய தியானத்துக்கு மாற்றமானதாக, என்னுடைய ஞானத்தை கெடுக்கக்கூடியதாக ஆயிடும், என்னுடைய இல்முக்கு நேர் மாறானதாக ஆயிடும், ஈமானுக்கு தவறானதாக ஆயிடும். அதனால் நான் என்ன பண்ணணும் என்று நான் சிந்தனை செய்தேன். இப்போ அந்த நேரத்தில் எனக்கு ஒரு நினைவு வந்தது, இதை மாற்றுவதற்கு வழி இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று. உடனடியாக நான் அந்த அதிகாரியிடத்திலே அவர் பேசிட்டு போயிட்டாரு. மறுநாள் அவரை நான் பார்த்தேன். மௌலானா அவர்கள் சொல்லுகின்றார், முதல்ல அவரை பார்த்தேன். நானே போய் அவரிடத்துல சலாம் சொல்லி முசாஃபஹா பண்ணி அவரிடத்தில் நான் பேசினேன். சில அன்பளிப்புகளை அவருக்கு கொடுத்தேன். கொடுத்து நான் இவர் மீது கொண்ட பொறாமையை பொறாமைக்கு பகரமாக அந்த பொறாமையை நீக்கிக் கொள்வதற்காக வேண்டி அதற்குரிய கஃபாராவாக, நஷ்ட ஈடாக நான் இவரிடத்தில் பேசுகின்றேன், இவரிடத்தில் அன்பு பாராட்டுகின்றேன், இவருக்கு அன்பளிப்பு தருகின்றேன் என்ற எண்ணத்தில் அதை நான் செய்த பொழுது எனக்கு முந்தி அவர் மீது இருந்த அந்த பொறாமையோ அல்லது வேறு விதமான தவறான எண்ணங்களோ ஏற்படாமல் என்னுடைய உள்ளம் தெளிவாக ஆனது என்பதாக குறிப்பிடுகின்றார். இப்ப அவர் கொண்ட பொறாமை இருக்கு பாருங்க, அது வந்து அவரை கெடுக்கணுங்கிற எண்ணம்லாம் இல்ல. அவருக்கு சலான் சொன்னார், எனக்கு ஏன் சலான் சொல்லல என்ற ஒரு நினைப்பு, அவ்வளவுதான். ஆனா இது இதுவும் கூட தவறு என்பதாக ஞானவான்கள் விளங்குகின்றார்கள். காரணம் என்னன்னு கேட்டா, அவர் அவருக்கு தெரிந்தவர், அதனால சலான் சொல்றாரு, பேசிட்டு இருக்கிறாரு. இவர் என்கிட்ட வந்து பேசணும், சலான் சொல்லணும், எனக்கு முசாவா பண்ணணும் என்ன அவசியம்? நிறைய நமக்கு மத்தியில நிறைய நடக்கக்கூடிய விஷயங்கள் இது. நம்ம ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருப்போம், யாராவது ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருப்பாங்க, ஒருத்தர் வருவாரு, அவர்கிட்ட போய் சலான் சொல்லிட்டு முசாவா பண்ணிட்டு அவர்கிட்ட பேசிட்டு போயிடுவாரு. வந்தாலும் நமக்கு ஒரு சலான் சொன்னாரா, என்ன மோசமான ஆளா இருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடாது என்பது இதிலிருந்து தெரிகின்றது. அப்படி சொன்னாவே அது பொறாமை என்று அர்த்தம். அவருக்கும் அவருக்கும் பழக்கம், அதனால அவர் வந்து சலான் சொன்னாரு, பேசினாரு, போனாரு. அவரை மதித்த மாதிரி என்னையும் மதிக்கணும் அப்படிங்கிற என்ன அவசியம் இருக்கு?
இப்ப இவர் பெருமையை நாடுகின்றார், தனக்கு ஒரு உயர்வு வேண்டும் என்று நாடுகின்றார். இதெல்லாம் மனதை மனம் சம்பந்தப்பட்ட நோய். இந்த நோய் ஏற்பட்டு ஏற்பட்டு இந்த நோய் லேசா இருக்கும் முதல்ல, பிறகு அது கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகி அதிகமாகி அதன் காரணமாக இந்த மனிதனுக்கு அந்த ஹசது பொறாமையின் காரணமாக வேறு பலவிதமான தீமைகள் அதற்குள்ளே வந்து நிறைந்துவிடும். ஒன்றோடு ஒன்று ஒன்றோடு ஒன்று பின்னால பின்னால் நிறைய வந்து மனம் பூரா தீமையாக நிறைந்துவிடும். அப்புறம் சந்தேகம் வரும், அப்புறம் பெருமை வரும், அப்புறம் கோல் சொல்லுதல் வரும், அப்புறம் கீபத் புறம் பேசுதல் வரும். இப்படி இது பொறாமையின் காரணமாக நிறைய விஷயங்கள் வந்துடும். நிறைய ஹராமான காரியங்கள் எல்லாம் மனசுல வந்து சேர்ந்து போயிடும். அப்படி சேர்ந்து விட்டால் பிறகு ஈமானுடைய நிலைகள் எதுவுமே இந்த மனிதனுடைய மனதிலே ஏறாது. ஏன்? இதயம் துருப்பிடித்து விடும், இதயம் கருப்பாக்கி விடும் இந்த தீமைகளின் காரணமாக. பிறகு நல்லவை எதுவும் ஏற முடியாது. அதனால இந்த மாதிரி தீமைகள் வர, மன தீமைகள் வரக்கூடிய நேரத்தில் உடனடியாக முதல் கட்டமாகவே அதை நீக்கிக் கொள்வதற்குரிய வழிவகைகளை செய்து கொள்ள வேண்டும் என்பதை அந்த மௌலானாவுடைய சம்பவம் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது.